Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் சட்டம் என் கையில் ஃபார் ஜஸ்டிஸ். இதுதாங்க இந்த படத்தோட டைட்டில். இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. திரை விமர்சனத்துக்கு போகலாம். சட்டம் என் கையில். இதுல வந்து பாத்தீங்கன்னா காமெடி நடிகர் சதீஷ், வித்யா பிரதீப், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பவா செல்லத்துரை மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியில ஒரு நாள் இரவுல நடக்கக்கூடிய ஒரு கதை. அங்க வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகன் வந்து கார் ஓட்டிக்கிட்டு போறாரு சதீஷ். ஏற்காட்டுக்கு மலைக்கு மேலே ஏறுறாரு, சேலத்துல இருந்து ஏறிக்கிட்டு இருக்காரு. ஏறும்போது அவங்க அம்மா போன் பண்றாங்க, ஃப்ரெண்டு போன் பண்றாரு. போன் பண்ணும்போது இவர் இவருக்கு இவருடைய கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா பதட்டமானா, அதாவது ரொம்ப பரபரப்பு, ஒரு டென்ஷன், பதட்டமானா வாய் திக்கும். அந்த மாதிரி திக்கிட்டு இப்படி வண்டி ஓட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு. வந்துகிட்டு இருந்தவர் டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பைக்காரன் ஹெல்மெட் போட்டு ஒரு பைக்காரன் வந்துகிட்டு இருந்தான். அவன் மேல ஷட்டுன்னு அடிச்சதாரு. அடிச்ச உடனே அவன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட்லேயே இறந்து போயிடுறான். இறந்த உடனே அவனை தூக்கி டிக்கியில போட்டுக்கிட்டு பாடியை டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போனா அங்க ஒருத்தன் நைட்ல வந்து ஒருத்தன் உலாவிக்கிட்டு இருக்கான், அந்த லோக்கல் ஏரியாக்காரன். அவங்ககிட்ட இருந்து சரி இங்க நம்ம பாடியை இது பண்ண முடியாது, தூக்கி போட முடியாதுன்னு சொல்லிட்டு கார்லேயே போகும்போது செக் போஸ்ட்ல போலீஸ் கிட்ட அவர் மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்டாப்ல கதாநாயகன். மாட்டிக்கிட்டவர் அங்க இருக்க இன்ஸ்பெக்டரையும் சப் இன்ஸ்பெக்டரையும் ஒரு அடி அடிச்சிடறாரு. ஏதோ கேட்டதுனால, திக்குவாயின்னு சொன்னதுனால அடிச்சிடறாரு. இவரை கூட்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சுறாங்க. அந்த காரையும் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சிடறாங்க, ஏற்காடு போலீஸ் ஸ்டேஷன்ல. இப்ப இந்த கேஸ்ல இருந்து இவர் வந்து, அதாவது கேஸ் போடல அவர் மேல, இந்த விஷயத்துல இருந்து அவர் வெளியே வந்தாரா இல்லையா? இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலை ஒண்ணு வந்து நடந்திருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் நைட்டு பத்தரை மணிக்கு வந்து செயின் அறுத்து செயின் அறுத்துட்டு வெட்டி கொலை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கொலையை போலீஸ்காரங்களை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? கதாநாயகன் இதுல என்ன மாதிரியான ரோல் பிளே பண்ணாரு? இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த சட்டம் என் கையில் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசை பாடல்கள் இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பலம். இன்னொரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்துல இரவு காட்சிகள் தான். படத்தோட ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஃப்ரீ கிளைமேக்ஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நைட் எஃபெக்ட் தான். கிளைமேக்ஸ் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பகல் காட்சி. நைட் எஃபெக்டை நைட்லேயே எடுத்திருக்காரு இயக்குனர், ஒளிப்பதிவாளர். நிறைய படங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் எஃபெக்டை வந்து பகல்ல எடுத்துட்டு புழு புழு ஃபில்டர் போட்டு அதை ஒரு மாதிரியா காட்டுவாங்க, அது நல்லா இருக்காது. ஆனா அந்த விஷயம்லாம் அவங்க செய்யாம நைட் எஃபெக்டை நைட்லேயே எடுத்தது அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். போலீஸ்காரங்க ரெண்டு பேருமே நல்ல கேரக்டரா நல்லா நடிச்சிருக்காங்க. பவா செல்லத்துரை கேரக்டரா இருக்கட்டும், மைம் கோபியா இருக்கட்டும், அப்புறம் அந்த நவநீதன் அவருடைய கேரக்டரா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு கூடுதல் பலமா இருக்கு. ஒரே லொக்கேஷன் தான், போலீஸ் ஸ்டேஷன், அந்த ரோடு, அப்புறம் அந்த மலைப்பகுதி ரோடு, இதுலேயே வச்சு அழகா வச்சு டைரக்டர் முடிச்சுட்டாரு. இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் விறு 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 விறுன்னு போகுது. ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து நமக்கு சில விஷயங்கள்லாம் தோணுது, ஓ இந்த இந்த கொலகாரம் இப்படித்தானா, இந்த கொலகாரம் இப்படித்தானா, அப்போ படம் முடிஞ்சு போச்சு நம்ம ஃபீல் பண்ணா கூட செகண்ட் ஹாப்ல இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, ஆடியன்ஸ் ஃபீல் பண்ண மாதிரி கிடையாது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கிளைமேக்ஸை ஓப்பன் பண்ணி ஒரு நல்ல விஷயத்தோட வந்து படத்தை முடிச்சிருக்காரு இயக்குனர். படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா அந்த படத்தை பார்க்கலாம். எந்த விதமான வல்கரான காட்சிகள் கிடையாது. சமுதாயத்துக்கான ஒரு மெசேஜ் இருக்கு. ரெண்டு மணி நேரம் உங்களை என்கேஜா உட்கார வச்சிருப்பாரு இந்த டைரக்டர். போர் தொழில் அந்த மாதிரியான வரிசையில வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், புரியும். படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. சட்டம் என் கையில் இந்த திரைப்படம். பப்ளிசிட்டி விளம்பரங்கள் தான் கம்மியா இருக்கு. அந்த விளம்பரத்தை அவங்க இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணாங்கன்னா கண்டிப்பா மக்கள் கூட்டம் கூட்டமா திரையரங்குக்கு வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.